ஏ ஜீரோ அளவிலான தாளில் ஒரு மணி நேரம் நாற்பத்தி ஒன்பது நிமிடங்களில் டூடுல் ஆர்ட் வரைந்து சோழன் உலக சாதனை படைத்த பத்து வயது மாணவன் மதுரையை சேர்ந்த வினோத்குமார் தமிழரசி தம்பதியரின் மகன் பத்து வயதான மகிழன் இவர் மதுரை கேந்திர வித்யாலயா பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு பயின்றுள்ளார் இந்நிலையில் மதுரை தெப்பக்குளம் பகுதியில் உள்ள கலாம் பரா பாரம்பரிய கலைக்கழக வளாகத்தில் நடைபெற்ற சோழன் உலக சாதனை படைக்கும் முயற்சியில் ஏ ஜீரோ அளவிலான தாளில் ஒரு மணி நேரம் மற்றும் நாற்பத்தி ஒன்பது நிமிடங்களில் டூடுல் ஆர்ட் வரைந்து சோழன் உலக சாதனை படைத்தார் இந்த உலக சாதனை முயற்சியை நேரில் கண்காணித்து சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தின் நிறுவனர் முனைவர் நீலமேஹ நீலமேகம் நிமலன் பொதுச்செயலாளர் ஆர்த்திகா நிமலன் தென்மண்டல தலைவர் முனைவர் சுந்தர் மற்றும் மதுரை மாவட்ட செயலாளர் மருத்துவர் கஜேந்திரன் ஆசான் அழகு முருகன் போன்றோர் நேரில் கண்காணித்து உறுதி செய்தனர் பின்னர் சோழன் உலக சாதனை படைத்த மாணவனுக்கு சான்றிதழ் நினைவுக்கு அடையும் பதக்கம் மற்றும் அடையாள அட்டை போன்றவைகளை சோழன் உலக சாதனை புத்தகத்தின் நிறுவனர் முனைவர் நீலமேகன் நிமலன் வழங்கி பாராட்டினார் உலக சாதனை படைத்த மாணவனை கலாம் பாரம்பரிய கலை கலைக்கழகத்தின் மாணவர்கள் வாழ்த்தி பாராட்டினர் இங்க பாருங்க ஏ ஒரு நிமிஷம் கேருங்கயா அட நீங்க கொஞ்சம் ஓட்டி வாங்க இத பாருங்கயா ஏயா அப்படியே அப்படியே அங்க பாருங்க வணக்கம் வணக்கம் என்னோட